அது மாதிரி தான் கண்ணா போயிட்டான். ஏதோ 6 மாச காலகட்டத்தில் கண்ணாக்கு எப்படி ஆயிடுச்சு பார்த்தியா? என் பொண்ணு சுஜி தான் கட்டலான்னு நினச்சேன், நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன். நான் போன பிறகு கண்ணா வந்து சேர்ந்துட்டான். நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன். ஏதோ வேதனை வேடிக்கை. எனக்கு கண்ணை ரொம்ப பிடிக்க இல்லை. ஏதோ சந்தோஷம் இல்லா கதியில் மாறிட்டான் விஷ்ணு. ஏதோ நிம்மதி இல்லை என் பொண்ணு சுஜி. ஏதோ என் மல்லிகை பிள்ளையோட ஏதோ விஷ்ணு சேர்த்து வைக்கலான்னு நினச்சேன். சகல பாடிக்கு சகல பாடியா இருக்கணும் அந்த வீட்டிலன்னு சொல்லிட்டு ஏதோ நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டான் என் பொண்ணு. என்ன காரணம்? நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன். என்னோட மாமியார் பண்ண காரணம் ஏதோ என் மாமனார் எதுவும் பண்ணல, என் மாமியார் கூட எதுவும் பண்ணல. ஏதோ என்னுடைய மாமியாருடைய மாமனாருடைய அம்மா ஏதோ அவ பண்ண அக்கிரமம் தானே எங்களை அந்த வீட்டில் வாட்டி வதைக்குது. அது மாதிரி தானே உங்க வீட்லயும் வாட்டி வதைக்குது. கீதா, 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 எந்த நிலைமைக்கு கொஞ்ச நேரத்துக்கு கொல்லையில நான் செத்துருப்பேனே.
பாத்தியாடி, என்னை அப்படியே விட்டுட்டு போயிட்டேடி எல்லாரும் சேர்த்து.
அண்ணனை பார்த்துக்கிறியாடி கீதா? ஏதோ நான் ஒரு பையனா இருக்கேன்னு சொல்லுதா என் பொண்ணு லவ் பண்ணா சுஜி. ஏதோ கட்டி வைக்கிறேம்மா சொன்ன சுஜிக்கு. ஏதோ அதுக்குள்ள நான் இல்லாத போயிட்டேன், இவனும் இல்லாத போயிட்டான். திடீர்னு நடந்த சம்பவத்தின் பிரகாரம் நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன். அம்மா கீதா, என் பொண்ணை பார்த்துக்கோ. எங்க அக்கா? ஏதோ அம்மா என் பொண்ணை பார்த்துக்கிறீங்களா? அண்ணனை பார்த்துக்கிறீங்களா? ஏதோ ஏங்க ஏன் ஏய் மூஞ்சி பத்தியா உனக்கு எப்படி இருக்குது? இனிமேல் யார் சொல்லுவாங்க உன்னை? யார் பேசுவாங்க? உங்க ஐயா பண்ண சதியில தானே எனக்கு பொண்ணா பிறந்துச்சு. ஏதோ உன் தம்பியும் மனக்குழப்பத்தோட இருந்து நிம்மதியில்லா கதியில மூளை வளர்ச்சி இல்லாத சந்தோஷம் இல்லாத கதியில ஆளாக்கிட்டு இருக்கான். ஏதோ ஒரு நேரத்தில் இருக்க போன ஒரு நேரத்தில் இல்லை உன் தம்பிக்கு அந்த நிலைமைக்கு கதியாக்குறா. ஏதோ சந்தோஷம் இல்லை, வாழ்க்கையில கல்யாண காட்சி பார்க்க முடியாத பாவி ஆயிட்டான் அவன். அந்த நிலைமைக்கு தானே கதி ஆயிட்டான். யார் செஞ்ச அக்கிரம்பு? உன் தாத்தா செய்த அக்கிரம்பு, உன் பாட்டி செய்த அக்கிரம்பு தானே ஏதோ எங்களை நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிச்சு, சந்தோஷம் இல்லா கதியில பண்ணிச்சு. நீ செய்த அக்கிரம பிரகாரம் ஏதோ சந்தோஷம் இல்லா கதியில பண்ணிடுச்சு. புரியுதா இல்லையா? ஏதோ நீ வேலை செய்யற இடத்துல சந்தோஷம் இல்லா கதியில அந்த செங்கல்ல இருந்து நாக ஜோதியை கொண்டு எனக்கு தொழிலே நிம்மதி இல்லை. இன்னைக்கு 10 மாசமா நான் இல்லாத போய் சேர்ந்துட்டேன். புரியுதா இல்லையா?
உண்மைதான் அது.
அத்தே மாமா
ஏம்மா?
எங்க சின்னவன் எங்க? என் மச்சனை மச்சனை வரலையா?
ஏம்மா உன் பேரன் இறந்துட்டானா?
ஹலோ,
எதனாலம்மா இறந்தான் எனக்கு தெரியல.
என் பேரன் தான் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டுக்கிறான்.
எதுக்கும்மா அது என்னாச்சு தெரியலையேம்மா.
சந்தோஷம் இல்லாத கதியில பண்ணிட்டான்.
ஆ.
வேதனை வேடிக்கை.
ம்.
ஏதோ அந்த வீடு புரியுதா இல்லையா?
ஆ.
புரியுதும்மா.
அந்த வீட்டினுடைய தண்ணி புரியுதா இல்லையா?
ஆ. ஆ.
அந்த தண்ணியினுடைய தாகம் தான் இப்படி கதியாக்கிச்சு.
ஆ.
புரியுதா இல்லையா என் பேரனை?
ஆ சொல்லுமா.
ஏதோ அந்த நிலைமைக்கு கதியாக்குற அந்த இடம் நிம்மதி இல்லாத கதி.
ஆ. ம். ம்.
வாரிசே நிற்காது.
உன் மருமகனும் வேலை இல்லாம இருக்கிற கஷ்டத்தில் உக்காந்துக்கிறேன்.
வளர்ந்து ஆளாகி ஏதோ
இருமா இருமா.
ஆ.
வளர்ந்து ஆளாகி வரும்போது ஆண் வாரிசு நிம்மதி இல்லாத பண்ணிடும்.
ஆ. ம்.
நீ மல்லிகா, அந்த வீட்டில் வேண்டாம்.
அந்த வீட்டில் இருக்கலாமா வேணாமாம்மா?
ம்.
ஏதோ அந்த வீட்டை விட்டுட்டு
இப்போ இருக்கிறாங்களாம்மா?
இங்கே தான் சென்னை தான் வந்து இருக்கிறாங்க அவங்க.
ஏதோ ஏதோ அந்த வீடு வேண்டாம், அந்த வீடு வேண்டாம், வேற எங்காவது திசை மாறு.
ம். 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 ம்.
மல்லிகா, வேற எங்காவது திசை மாறு.
ஆ சொல்லுவேம்மா.
நான் கூட்டின்னு போகணும்னு நினைக்காத.
சரி அம்மா.
ஏதோ என் மருமகனை, என் பேரனை நான் கூட்டின்னு போவேன்.
நான் கூட்டிமான்னு சொல்லலை, உன் மேலே இருக்கிறதாம்மா நான் சொன்னேன்.
என் அங்கத்துல பிறந்த என் பெரிய பொண்ணை பெற்ற பேரனைய நான் கொண்டு போவேன்.
நான் சொல்லலை, நான் உன்னை சொல்லலைம்மா. நான் உன்னை சொல்லலைம்மா.
ஏதோ நான் பாவமா புண்ணியமா எந்த நிலைமைக்கு கதியாக்கிட்டு.
அது எதனால அவன் இப்போ இறந்துட்டான்னு எனக்கு தெரியலம்மா.
ஏதோ உங்க பாட்டி செய்த அக்கிரம்பு, உன் வீட்டில் உன் மாமியார் செய்த அக்கிரம்பு அந்த நிலைமைக்கு பாதிச்சுன்னு இருக்குது.
சரிம்மா. ஆ. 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 ஆ.
சந்தோஷம் இல்லாத ஆண் வாரிசை நிம்மதி இருக்காது.
அதுதாம்மா ஏம்மா அது.
மீண்டும் நானே வந்து பறக்கிறேன்ப்பா.
ஆ சரி அம்மா,
எப்பா
சரிங்க மாமி.
நான் போகிறேன் அம்மா.
யாச மருமகனே, எப்பா
சொல்லுங்க மாமி. என் பையன் எனக்கு வேணும்.
இதை வந்து பறக்கணும். ஏதோ அந்த பரிகாரம் பண்ணுவியா?
என் பையன் எனக்கு வேணும்.
கீதா கூட சேர்ந்து, கீதா கூட சேர்ந்து பரிகாரம் பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுறேம்மா.
பண்றோம் பண்றோம் பண்றோம்.
கீதா, நீ சேர்ந்து அந்த பரிகாரம் பண்ணு.
ஓ
ம்.
ஏதோ என் மருமகனும் சேர்ந்து பரிகாரம் பண்ணட்டும்.
சரிம்மா.
ஏதோ என் வீட்டுக்காரன் சேர்ந்து மொத்த பேருமே சேர்ந்து பண்ணுங்க.
சரி அம்மா, நான் அந்த வீடு எந்த பக்கம் மாறலாம்மா?
ஏதோ பண்ணா ஏதோ
ஏம்மா அந்த வீட்டு இந்த வீட்டை விட்டு வேற எங்கே மாறு?
அந்த வீட்டை விட்டுட்டு ஏதோ மேற்கால மாறு, மேற்கு திசை வா.
ஆ. சரிம்மா. ஆ.
புரியுதா இல்லையா?
இப்போ வந்து மெட்ராஸுக்கு
ஆ சரி.
ஏதோ
வந்திருக்குமா? இப்போ இருக்கும் மெட்ராஸ் வந்திருக்குமா?
சென்னையில் தான் இருக்கிறோம்.
இப்போ ஆலந்தூருக்கு வந்திருக்குமா?
ஏதோ அங்கே இரு, அங்கேயே இருப்பா.
ம். சென்னையிலையே.
சரிங்க மாமி.
ஏதோ நான் வந்து பறக்கிறேன்னா
ஆ சரிங்க மாமி.
ஆ.
ஏதோ உன்னுடைய தாத்தா வந்து பறக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.
சரிங்க
புரியுதா இல்லையா?
சரிம்மா.
சரிங்க மாமி.
ரெண்டு தாகம் இருக்கு, ரெண்டு தாகமா
சரி மாமி.
ம்.
நானும் பறப்பேன், உன் தாத்தாவும் பறப்பாங்க.
சரி. ஆ சரிங்க மாமி.
புரியுதா இல்லையா?
சரி அம்மா.
சரிங்க மாமி.
அந்த நிலைமைக்கு ஆளாகுவேன். எங்க அம்மனாக்கு
சரிங்க மாமி.
வேலை இல்லாம உக்காந்துக்கிறேனம்மா.
ஏதோ தொழிலை நான் காட்டுறேன்.
ஒரு எதனா ஒரு வேலை வாங்கி. ஆ.
அண்ணி அண்ணி,
ஆ.
என் பெரிய அண்ணி, அண்ணி,
அது மாதம் பால் தண்ணி ஊற்றுறவங்களும் கூட்டணும்.
என் பாசமல்ல அண்ணி,
அது மாதிரி ஒரு சிரமம்.
என்னைக்கு வர போற? என்னைக்கு பார்க்க போற?
ஏதோ உங்கள் மாமனார் மாமியார் அது மாதிரி கூட்டணும்.
என்னைக்கு பேச போற? ஏதோ கீதா, உன் தங்கச்சி எல்லாம் வரலையா?
கூட பிறந்தவங்க அது மாதிரி கூட்டணும்.
கீதா, உன் தங்கச்சி வரலையா?
ஓ
யாரும்
வேலை ஏமாம்மா, விமலா வரல பொண்ணு.
ஏதோ ஏ விமலா, விமலா,
அம்மா.
ஏ கவி, கவி,
கவி கவி விமலா வரல பொண்ணு. கவி கூப்பிடு.
கவி வரலையா என்ன பார்க்க? ஏதோ எந்த நேரமும் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டு அந்த இடத்துல
வெளியே போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு.
ரஞ்சித் வரலம்மா.
சந்தோஷம் இல்லாத கதியில போயிட்டேன்.
ரஞ்சித், ரஞ்சித் வரல, ரஞ்சித் வரல.
விமலா,
ரஞ்சித் வரலம்மா.
ரஞ்சித் வரல.
வரல வரல.
ஏன் அவனை கொண்டாந்து பார்க்கறதானே இந்த அம்மன் சன்னிதானத்துல? எதுக்கு ரஞ்சித்தை விட்டு வச்சுக்கிறீங்க?
வேலைக்கு போ மாமா.
ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்துல வந்து பார்க்கறதானே, நான் நிம்மதியா காப்பாத்தி தரேன். ஏதோ மல்லிகா, மல்லிகா,
சொல்லு அம்மா. சொல்லுமா.
எப்பா
எல்லாம் பால் சேர்த்தாலும் சரி.
ராஜு, எப்பா
மாமி, அவன் உடம்பு சரியாகல உங்க பொண்ணுக்கு.
இதை பார்த்து தரேன். அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்றேன்.
இன்னும் சரியாகுமா அந்த
இந்த அம்மா கைக்கு சொல்லி ஏதோ அந்த பரிகாரம் பண்ணப்பா.
சரியாகுதம்மா, சரியாகுமா அந்த மாமி இனிமே? சரி மாமி.
ஏதோ
சொல்லு அம்மா.
அந்த பரிகாரம் பண்ணு.
சரி சரி
அப்போ சந்தர்ப்பம் எத்தனை ஹாஸ்பிட்டல் போனாலும் என் பொண்ணுக்கு சுகமாகாது.
சரி. ம்
ஏதோ என் பேர சத்தத்துல இருந்து மன நிம்மதியே இல்லை என் பொண்ணு.
ம்.
புரியுதா இல்லையா?
சரி மாமி.
அந்த நிலைமைக்கு கதியாகுது.
ம்
சந்தோஷம் இல்லை.
அவளுக்கு வேலை சீக்கிரமா ஒரு வேலையை விடு.
ஏதோ வேலை போட்டு தரேன்.
ம்.
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற அந்த அம்மா கிட்ட சொல்லி
சரி.
சரிம்மா.
ஏதோ பண்ணு. யாரும் போதை மருந்து அருந்திட்டு வந்துட்டான். யார் அவன்?
பேரு தெரியலம்மா.
போதை மருந்து அருந்திட்டு வந்துட்டான். ஏய், நீ பண்ணியா?
இல்லைம்மா.
ஆ,
இல்ல இல்ல இல்ல.
இல்லை இல்லைம்மா, இல்லைம்மா, இல்லைம்மா.
பண்ணியா காலையில?
அது நேற்று நைட்டு பண்ணதும்மா.
ஏன்? ஏய், எதுக்கு கசமாலம் பண்ணுவியா?
ம். தெரியல என்ன கோவந்தாம்மா, கோவந்தாம்மா, கோவந்தாம்மா.
பண்ணுவியா இந்த அம்மன் சன்னிதானத்துல பண்ணுவியா?
நேற்றுமா, நேற்று பண்ணது.
ஏய், போய் வார்த்தை சொன்னா தண்டனை கிடைச்சிடும் உனக்கு.
இல்லைம்மா,
என் கையிலே வந்து வேலை காமிக்கிறியா நீ?
இல்லைம்மா, இல்லைம்மா.
ஏ கசமாலம், கசமாலம், எதுக்கு இப்படி பண்ற? எதுக்கு இப்படி பண்ற? ஐயோ, உன் தலையை தெரிக்கும். எதுக்கு இப்படி பண்ற? எதுக்கு இப்படி பண்ற? குடிச்சிட்டு உள்ள வரலாமா? ஏய்,
சாரிம்மா, சாரிம்மா. நான் ஆளு பிடிச்சது நேற்று பிடிச்சதுமா, நேற்றுமா.
குடிச்சிட்டு உள்ள வரலாமா? ஏய், போய் வார்த்தை சொன்ன தண்டனை கடிச்சிடும். என் புருஷன் இருந்தா கூட சரி, இந்த அம்மன் சன்னிதானத்துல தண்டனை கடிச்சிடும். எதுக்கு பண்ற? எதுக்கு பண்ற? எதுக்கு போதை ஏத்திக்கின்னு வந்து உள்ள உட்காந்துக்கிறிய? உன் ஆக்காரம் உன்னை எதுனா பண்ணனா, இந்த நாகஜோதி எதுனா பண்ணிட்டானா என்ன செய்வேன்? என் பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்களும் கதி ஆயிட்டுக்குது.
நீதாம்மா அவளுக்கு துணை. ஒரு பொண்ணு இருக்குதம்மா, யாரும்மா இருக்கிறாங்க?
இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டு போதை மருந்து வந்துட்டு அந்த அம்மன் ஆவேசம் வந்துச்சுன்னா என்ன செய்வேன்? அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க? எந்த நிலைமைக்கு கதியாகுறேன்? எப்பா,
ஆ.
ஏதோ உன் புள்ள பண்ணுறது சரியில்லை. எதுக்கு எனக்கு பெத்து பேர் வச்சு பாலகிருஷ்ணன் சொல்லிட்டு என் தலைமையில கட்டினீங்க? நான் எங்கேயாவது இருந்திருப்பேன். ஏதோ நிம்மதி இல்லாத கதியில என் பொண்ணை சுஜி விட்டுட்டு அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணல, காட்சி பண்ணல. என் போன வயிற்றுல எனக்கு நிம்மதி இல்லாத கதியில் ஆளாகுது.
சரி, யாருக்கு கொடுத்துடலாம் சொல்லு. எந்த பக்கம் மாப்பிள்ளை கொடுத்துடலாமா அவளை?
ஏதோ
எங்க நீயே தான் சொல்லணும், யாருக்கு கொடுக்கலாம்? இந்த புடிச்சிக்கிறியா?
திசை மாதிரி கொண்டு வரேன், கொண்டு வரேன் என் பொண்ணுக்கு.
ஆ சரி, இவளுக்கு.
நீயே பார்த்து கொடு மல்லிகா.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
ஏதோ என் மாப்பிள்ளை பார்த்து கொடுக்கட்டும்,
ஆ
சரிங்க மாமி.
பார்த்து கொடுப்பா. நான் போகிறேன். இந்த பாதை மரம் வந்துட்டு சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாகிட்டுக்குது.
அம்மா, ரஞ்சித் எங்க?
ரஞ்சித்தை இங்கே இட்டுன்னு வந்து பாரு.
வேலை போதக்கிறான்.
ஏதோ ரஞ்சித்தை இங்கே இட்டுன்னு வந்து பாரு.
அவன் வரல, வரல, வீட்டில் இருக்கான், வரல.
ஏதோ அந்த பரிகாரம் பண்ணு. ஏதோ நிம்மதியோடு இருக்க வைக்கிறேன்.
கோல்டு ஆயிட்டு வரல.
ஏதோ இவன் பண்ண அக்கிரமு.
ஏம்மா, அம்மாலே, அம்மா,
அத்தை அத்தை அத்தை,
இருக்கலாம் சொன்னாங்க மாமா. இப்போ அவங்க சுஜினா தங்குற வீடு இருக்கலாமா மாறணுமா?
ஏதோ
இப்போ
சுஜிதா ஆ
சுஜி இருக்கிற வீடு, ஏதோ உன் மாமா இருக்கிறதுனையும் குடிகாரன் இருக்கிறதுனையும்
ஆ
ம்
ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்
ஏதோ அந்த குடி பாதையில கூட நிம்மதியில்லா கதியில பண்றான்பா.
ம்
ஏதோ இங்க வந்து கூட மானத்தை வாங்குறான், என் மானத்தை வாங்குறான்.
சரிம்மா. சரி, அந்த வீடு இருக்கலாமா வேற எங்கன்னா மாற்றலாம்?
அத்தை ஒரு ரூபா கூட தங்க மாட்டீங்களா வீட்டில்?
இந்த நிலைமைக்கு கதியாக்கிறான்.
ஒரு ரூபா கூட.
அதுதான் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ல உங்க அம்மா கையில சொல்லி ஏதோ கீதாவும் நீங்களும் சேர்ந்து பரிகாரம் பண்ணுங்கப்பா.
ம் ம் ம்
இவனுக்கு செய்த அக்கிரமம் தானே நான் பொண்ணா பிறந்துச்சு.
சரிங்க மாமி. ம் சரிங்க மாமி.
இது உனக்கு என் பெரிய பொண்ணை கொடுத்தேன், என் சின்ன பொண்ணு காதலிச்சுவேன். இதை போய் சேர்ந்துட்டா விஷ்ணு சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாயிட்டு.
சரி, அந்த வீட்லயே கொடுக்கலாமா அம்மாலே?
அதே வீட்டில் கொடு, யாருன்னா பார்த்து கொடு.
ஆ சரி அம்மா. ஆ அந்த வீட்லயே கொடுக்கலாமா?
ஏதோ பிரகாரம் அதே இடத்துல கொடு.
சரி அம்மா.
ஏதோ நிம்மதியோட இருக்கட்டும்.
ஆ சரிம்மா.
கீதா, உன்னோட வழியில கல்யாணம் பண்ணப்போ, புரியுதா இல்லையா?
ஆ
உன் வழியிலே கல்யாணம் பண்ணப்போ.
அம்மா, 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 நான் ஒன்று என்கிட்ட ஒன்று கேட்பேன்ல, அது என்கிட்ட டிகிரி.
அம்மா ஏதோ இப்போ நான் கேட்படா, டிகிரி முடிச்சுன்னு.
ஆ அது நீ எப்பம்மா பாப்ப?
டிகிரி முடிச்சுக்கிறியா?
எப்படிம்மா பாப்ப?
ஏதோ பாப்பேன், நல்லபடியா சந்தோஷமா உன்னை வாழ வாழ வைப்பேன்.
எப்படிம்மா பாப்ப? நீ ஆசைப்பட்டு நான் எதுவுமே செய்யவே இல்லையம்மா.
ஏதோ கண்ணாவே போய் சேர்ந்துட்டா இன்னும் என்ன செய்ய போறேன்? எனக்கு மாமன் தான் செய்யணும். ஏதோ மாமன் உனக்கு தான் செய்யணும். ஏப்பா என் பொண்ணை பார்த்துக்கோ, உன் குடிக்கார மாமனோட விட்டு வைக்காதே.
ஆ சொல்லுங்க மாமி. ம் நான் பார்த்துறேன் மாமி.
ஏதோ என் பெரிய பொண்ணு கூடவே வச்சுக்கோ, புரியுதா இல்லையா?
சரிங்க மாமி.
நீங்க இருக்கிற இடத்துல வச்சுக்கோ.
சரிங்க மாமி.
ஏதோ என் வீட்டுக்கு ஏதோ சரியாக்கி வைக்கிறேன் இந்த அம்மன் சன்னிதானத்தில்.
அவன் உடம்பு சரியாகணும் மாமி அவனுக்கு. சரிங்க
ஏதோ
மா, உன்னால முடியாதாடி. அவனோட குடியெல்லாம் அடக்கி அவன் அழிஞ்சிட்டு இருக்கானே, அதெல்லாம் தீர்த்த உன்னால சரி பண்ண முடியாதா?
அடக்கிறேன் இப்போ. ஏதோ கீதா அடக்கி வைக்கிறேன் இந்த கசமாலத்தை.
அடக்கு, சரியான ஆளுக்கு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு.
கசமால கழுது எனக்குன்னு பிறந்தா பாரு இவன்.
அடக்கு,
இந்த அம்மன் ஆலயத்தில் கூட குடிச்சிட்டு வரேன்.
அழிஞ்சு போய் உட்காந்துருக்கு.
போடா, இந்த அம்மன் கிட்ட இருக்காத. எனக்கு இதே டென்ஷன். எனக்கு காலையில இருந்து இவனை பார்த்த உடனே ஏதோ எந்த நிலைமைக்கு கதை பார்த்தேன்.
ஏய் கவின் வந்துக்கிற பாரு புஷ்பராஜா.
ஏதோ இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டு நான் முன்னாடியே போயிட்டேனே கவி.
என்னப்பா நிற்க கூடாது.
ஏதோ உன் அங்கிளால நான் வரல, விஷ்ணு இட்டுன்னு வந்துதான் இந்த இடத்துக்கு விட்டேன்.
ம் ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? இந்த இடத்துல இருந்து என் பேரனை கொண்டு வந்து விட்டேன், நான் கொண்டு வந்து விட்டுக்கிறேன்.
ஏன்னு லைன் வச்சு போங்க, கிளம்புங்க, நிற்காத.
ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? இந்த அம்மன் சன்னிதானத்துல அந்த பரிகாரம் பண்ணா நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம்
ம் ஆ சரி.
சரக்கு அடிச்சுட்டு உள்ள போ.
கிடைக்கும். கவி, ஏதோ எங்க அண்ணாங்கெல்லாம் காணோம்?
ஆ சரி. இருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க,
ஏதோ வரலையா? எங்க
கூப்பிட்றாரு
இருக்காங்க,
உன்னுடைய அண்ணாங்க ஏதோ
அங்கிள் அங்கிள் அங்கிள்.
இருக்காங்க, இருக்காங்க.
பேச மாட்டாங்களா?
பேசுவாங்க.
ஏதோ எந்த நிலைமைக்கு இருக்கிற கதி ஆயிட்டு. எங்க அம்மா?
அம்மாலே, அம்மாலே, அந்த பெரிய அந்த வீட்லயே இருக்கலாமா?
ஏதோ அம்மாடி அந்த வீட்லையா?
தனியா இங்கே தான் இருக்கேன்.
ஏதோ.